Welcome back to Krish views. எல்லாரும் ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்கீங்க நம்புறேன். நான் நம்ம சேனலில் ஆட்டோமோட்டிவ் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் டிராவல் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் சேனல், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அதுலேயும் ஃபாலோ அண்ட் சப்போர்ட் வந்து பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ நம்ம Hyundai motor company கொடுத்துருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். Hyundai அவங்களோட லேட்டஸ்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு குளோபல் மார்க்கெட்டில் Hyundai Casperனு ஒரு வெஹிக்கிள் வந்து இருக்கிறது தெரியும். அந்த Casper based E V தான் Hyundai Insterனு இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குது, எங்கெல்லாம் லான்ச் பண்ணுவாங்க, அதை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ நாம வந்து பார்ப்போம். இந்த வெஹிக்கிளோட டைப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ செக்மெண்ட் எஸ்யூவி செக்மெண்ட்ல வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அர்பன் வெஹிக்கிளா, டெக்கியா, ஃபியூச்சர் லோடரா நமக்கு வந்துருக்கும். நம்மளோட டெய்லி ஆஃபீஸ் கம்யூட், ஒரு சின்ன சின்ன ட்ரிப்ஸ் போகிறது, அதுக்கப்புறம் ஒரு என்ட்ரி லெவல் ஈவி நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட்டபிளாக இருக்கும். கிட்டத்தட்ட டைமென்ஷன்ஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three thousand eight twenty five mm length தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஈஸி டிரைவபிளா, ஈஸி பார்க்கபிளா உங்களுக்கு வந்துருக்கும். உங்களோட வெஹிக்கிளை ஈஸியாக நீங்கள் வந்து உங்களோட பார்க்கிங் ஸ்பேஸில் பார்க் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பிகினர் டிரைவர்ஸாலையும் இந்த வெஹிக்கிளை வந்து டிரைவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லலாம். நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள் வர ஃபீச்சர்ஸ் பத்தி கம்ப்ளீட்டா வந்து பார்த்துருவோம். டிசைன் பத்தி பார்க்க போனா கம்ப்ளீட்டா அந்த இவி ஃப்ரெஷ் லுக் டிசைன் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்க்க போனா நம்மளுக்கு கம்ப்ளீட்டா அந்த round shape L E D head lamps, அதுக்கப்புறம் மேப்டு செக்மெண்ட் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கியூப்ஸ் கியூப்ஸா நமக்கு வந்து கிடைக்கும். அதோட இமேஜஸ் தான் நீங்க வந்து பாக்குறீங்க. ஃப்ரண்ட்ல ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டெக்கியான Hyundai logo, கீழே நமக்கு ஸ்கிப் லைட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கும். ஒரு க்ளோஸ்டு கிரில் அரேஞ்ச் பண்ணி தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Three sixty degree parking camera, A D A S system கூட கேமரா செட்டப் எல்லாம் ஃப்ரண்ட்ல நீங்க வந்து பார்க்க முடியுது. ஃப்ரண்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு போல்டரான ஸ்டான்ஸ்ல, ஒரு அப்ரைட் ஸ்டான்ஸ்ல இருக்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியும். நல்லா அப்பீலிங் லுக் தருது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஒரு யூனிக் டிசைனா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் சைட் ப்ரொஃபைல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் ஷேப்டு அலாய் வீல்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீல் கிளாடிங், அதுக்கப்புறம் அந்த சைட் டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேராமெட்ரிக் டிசைன்ல நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு சிக்ஸ்டீன் இன்ச் வரைக்கும் அலாய் வீல்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ரியர்லயே வந்து பார்த்தோம்னா நல்லா அந்த ஃப்ரெஷ்ஷான டெக்கியான லுக்கை வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்மளோட ரியர் டிசைன் பத்தி பார்க்க போனா ரியர் டிசைனுமே அந்த இவி ஸ்பெசிபிக் லுக்ல நம்மளுக்கு வந்து இருக்கு. ஃபுல்லா டெக்கியா வந்து கொடுத்துருக்காங்க. டைல் லேம்ப்ஸ் எல்லாம் அந்த கியூப்டு செக்மெண்ட்ல வந்து இருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு Hyundai logo நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டர்கான பேட்சிங் நமக்கு வந்து கிடைக்குது. அண்டர் பாடியில ஸ்கிட் பிளேட்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிரேக் லைட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்ல ஹெட் லைட்ஸ் நம்ம இது மாதிரி வந்து பார்த்தோமோ அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் செக்மெண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஃப்ரெஷ் லுக்கிங் எக்ஸ்டீரியர் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு கீழே நீங்க வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள் டூ வேரியன்ட்ஸ் வந்து ஆஃபர் பண்ண போறாங்க. அதாவது டூ பேட்டரி பேக் வேரியன்ட்ஸ் வந்து ஆஃபர் பண்ண போறாங்க. ஒன்னு வந்து ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து லாங் ரேஞ்ச். பேட்டரி ஆப்ஷன்ஸ் பத்தி பார்க்க போனா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா forty two kilowatt hour battery வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் லாங் ரேஞ்ச்ல வந்து பாத்தீங்கன்னா forty nine kilowatt hour battery வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பிஹெச்பி பவர் வந்து கிடைக்கும். லாங் ரேஞ்ச்ல வந்து பாத்தீங்கன்னா one one three B H P power உங்களுக்கு வந்து கிடைக்கும். டார்க் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுத்துலயுமே வந்து சேம் தான். கிட்டத்தட்ட one forty seven newton metre torque வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்டோட ரேஞ்ச் பத்தி பார்க்க போனா உங்களுக்கு டபிள்யூஎல்டிபி கிளைம் பண்ண ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ரேஞ்ச் உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் வேரியன்ட்ல வந்து கிடைக்கும். Three fifty five kilometre range வந்து உங்களுக்கு லாங் ரேஞ்ச் வேரியன்ட்ல வந்து கிடைக்கும். ஜீரோ டு ஹண்ட்ரட் கேஎம்பிஹெச் வந்து பாத்தீங்கன்னா standard variant eleven point seven செகண்ட்ஸ்ல வந்து பண்ணும். லாங் ரேஞ்ச் வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா டென் பாயிண்ட் சிக்ஸ் செகண்ட்ஸ்ல வந்து பண்ணும். டாப் ஸ்பீட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வேரியன்ட்டுக்கு ஒன் ஃபார்ட்டி கேஎம்பிஹெச், அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஒன் ஒன் த்ரீ பிஹெச்பி உள்ள லாங் ரேஞ்ச் வேரியன்ட்டுக்கு one fifty kilometre per hour top speed வந்து கிடைக்கும். இதுல இருக்க வர ஆன் போர்ட் சார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா eleven kilowatt on board charge நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ten to eighty percent thirty மினிட்ஸ்ல சார்ஜ் பண்றதுக்கு one twenty kilowatt D C fast charging capability இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அந்த இன்ஃபோடைன்மெண்ட் டிஸ்பிளே வந்து கொடுப்பாங்க. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி டிஜிட்டல். இப்போ ரீசெண்டா நீங்க Hyundai கார்ல பாக்குற அதாவது ten point two five inch complete digital instrument cluster with T P M S, அதுக்கப்புறம் அந்த ஏடாஸ்க்கான ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் மல்டிபிள் டிரைவ் மோட்ஸ்க்குண்டான அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தீம் அது எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீனும் வந்து பார்த்தீங்கன்னா ten point two five inch complete touch based infotainment screen வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளூ லிங்க் உண்டான கனெக்டிவிட்டி, அதுக்கப்புறம் கனெக்டட் கார் ஃபீச்சருக்குண்டான technology, Android Auto, Apple CarPlay, maps, three sixty degree parking camera, complete vehicle settings அது எல்லாமே நம்மளுக்கு Hyundai Insterலயும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த எல்லா டெக்னாலஜியுமே ஃப்ரெஷ் நியூ லுக்குட அந்த டிசைனோட டென் லேக்குள்ள இந்தியாவில் லான்ச் பண்ணா நல்ல ஒரு காம்படிட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Tata punch E V, அதுக்கப்புறம் டாடா டிகார் E V அந்த மாதிரி வெஹிக்கிளுக்கு நல்ல ஒரு காம்படிட்டரா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். ரேஞ்சுமே வந்து பார்க்க போனா இந்த அதாவது ஏ செக்மெண்ட் எஸ்யூவிக்கு நல்ல ரேஞ்ச் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஒரு டென் லேக் செக்மெண்ட்டுக்குள்ள வந்து லான்ச் பண்ணாங்கன்னா இந்தியாவில் நிறைய பேர் வந்து கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வெஹிக்கிள் கிடைக்கிற அதர் ஆப்ஷன்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு வயர்லெஸ் சார்ஜர் வந்து வர வாய்ப்பு இருக்கு. Next electrically adjustable seats, ventilated seats functionality அந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுக்க போறாங்க. சன்ரூஃப் ஆப்ஷன் நமக்கு வந்து கிடைக்கும். ஆர் செவன்டீன் வரைக்கும் அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்க்க போனா நம்மளுக்கு two eighty litres of boot space நமக்கு வந்து கிடைக்கும். Complete level two A D A S features like smart cruise control, lane departure warning, lane keep assist, அதுக்கப்புறம் forward collision warning, rear traffic alert அந்த மாதிரியான கம்ப்ளீட் லெவல் டூ ஏடாஸ் சிஸ்டம்க்கான பேக்கேஜ் உங்களுக்கு Hyundai Insterல வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. Multiple single and dual tone colour ஆப்ஷன்ஸ்லயும் இந்த வெஹிக்கிள் நமக்கு வந்து கொடுக்க போறாங்க Hyundai. Next interior design பத்தி பேச போனா நம்மளுக்கு அந்த ஸ்டேரிங் யூனிட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Hyundai Ioniqல பார்த்தா அதே டிசைன்ல வந்து கொடுக்க போறாங்க. லோகோ எதுவுமே வந்து இருக்காது, ஜஸ்ட் த்ரீ டாட் மட்டும் தான் உங்களுக்கு அந்த ஸ்டேரிங் வீல் வந்திருக்கும். Complete multi function steering wheel உங்களுக்கு வந்து கிடைக்கும். கியர் ஸ்டிக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Mercedes Benz type gear sticks வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த ஸ்டாக் சுவிட்ச்லேயே கம்ப்ளீட் உங்களுக்கு கியர் ஸ்டிக் அரேஞ்ச்மெண்ட் வந்து வந்துரும். இன்டீரியர்ல இருக்கிற டிசைன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரெட்ரோ ஸ்டைல்ல சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு ஃப்ளோட்டிங் டைப் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்கிரீன், அதாவது ten point two five inch infotainment screen தான் கிடைக்கும். ஏசி வென்ட்ஸ் எல்லாம் சூப்பர் ரெட்ரோ ஸ்டைல்ல வந்திருக்கு. கீழே வந்து ஒரு சில டெடிகேட்டட் கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் ஏசிக்குறான கம்ப்ளீட் கண்ட்ரோல்ஸ் உங்களுக்கு டெடிகேட்டட் பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Single zone climate control A C with P M two point five air filter, அதுக்கப்புறம் வென்டிலேட்டட் சீட்ஸ்க்கான ஆப்ஷன் பட்டன் எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கிடைச்சிடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் சென்டர் கன்சோல் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டர் கன்சோல் வந்து பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்மிஷன் டனல், கியர் ஸ்டிக் அது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏசி கண்ட்ரோல்ஸ் கீழ இருக்க பட்டன்லேயே வந்து ஆர்கனைஸ்டா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது Hyundai Ioniq E Vலயே நம்ம வந்து பார்த்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அந்த ஒரு வைடரான கேபின் ஸ்பேஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால நல்லா பிராக்டிகலான டிசைனோட பிராக்டிகலான இன்டீரியரோட ஒரு சூப்பரான ஏ செக்மெண்ட் எஸ்யூவி நம்மளுக்கு வந்து இந்தியா மார்க்கெட்ல கிடைச்சா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் சேனல். இன்னொரு புது வீடியோ உங்களை வந்து மீட் பண்றேன். Until then bye from Krish views.